8ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டிலே சமஸ்கிருத ஆதிக்கம் எல்லா ஊரிலும் எல்லா கோயில்களிலும் வந்துவிட்டது என்பது திட்டவட்டமாக அறியப்படக்கூடிய ஒன்று. இதை வைத்துக்கொண்டு இப்போது நாம் கருத்து சொல்லுபவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இந்த மலையினுடைய பிரச்சனை இப்போது என்ன எழுந்திருக்கிறது? இது ஸ்கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா என்று இரு பெரும் சமய குழுக்கள் போராடி கொண்டிருக்கிறார். அதற்கு அவர்கள் சான்றாக சொல்லுவது 1931 லண்டன் பிரைவி கவுன்சிலிலே கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு பற்றி சொல்கிறார்கள். அந்த தீர்ப்பை முழுமையாக யாரும் வெளியிடுவது இல்லை. தங்களுக்கு சாதகமான பகுதியை வைதிக சமயத்தைச் சேர்ந்தவர்களும் சைவ தங்களுக்கு சாதகமான பகுதியை இஸ்லாமியர்களும் சொல்கிறார். ஆனால் எங்களை பொறுத்தளவில், ஆய்வாளர்களை பொறுத்தளவில் அல்லது நடுநிலையாளர்களை பொறுத்தளவில் அந்த தீர்ப்பை பார்த்தால் இரண்டு பேருக்குமான மலையாக அது இருந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் மூன்று வகையாக அந்த தீர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, இன்று முருகன் கோவில் இருக்கக்கூடிய அந்த மலை அல்லது அதுபோல காசி விஸ்வநாதர் இருக்கக்கூடிய மலை, அது கோயிலுக்கு சென்றதாக, கோயில் நிர்வாகத்திற்கு உட்பட்டதாகவும், அதற்கு பின்னால் இருக்க, அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா, அங்கிருக்கக்கூடிய வேறு சில நிலங்கள், பள்ளிவாசல், நெல்லித்தோப்பு என்ற தோப்பு, இவையெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் என்றும் அந்த தீர்ப்பிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது தவிர அரசாங்கத்திற்கு சொந்தமான பொதுவான நிலங்கள், நடைபாதைகள் இவற்றையெல்லாம் அரசாங்கத்திற்கு சொந்தம் என்று மூவருக்கு சொந்தம். ஒன்று முருகன் கோயில் நிர்வாகத்திற்கு சொந்தம், இன்னொன்று அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு ஒரு பகுதி சொந்தம், ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் அரசாங்கத்திற்கு சொந்தம் என்று மிக தெளிவாக அந்த தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கின்ற காரணத்தாலே இப்போது நாம் தேவையில்லாத அளவிற்கு இது ஸ்கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா என்று போராட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவருக்கொருவர் இதை பற்றி கூட்டங்களும் பொதுக்கூட்டங்களும் மக்களை திரட்டுவதும் போரிடுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதும் அவசியமற்றது. இதனால் மக்களுடைய நீண்ட காலமாக இருந்த ஒரு நல்ல நம்பிக்கை, ஒருவருக்கு ஒருவர் சுமூகமாக வாழ்ந்த ஒரு வாழ்க்கை கேள்விக்குறியாகும். இதை நடுநிலையாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்.